வணக்கம் நண்பர்களே, இப்பதிவில் நீலகிரி பெயர்க்காரணம் அறிவோம். நீலகிரி என்ற பெயருக்கு நீல மலைகள், நீல என்றால் நீலம் மற்றும் கிரி என்றால் மலை என்று பொருள்படும். இந்த பெயரின் முதல் குறிப்பு சிலப்பதிகாரத்தில் காணப்படுகிறது. மலையடிவாரத்தில் உள்ள சமவெளி பகுதிகளில் வாழும் மக்கள் மலைத்தொடர்களில் அவ்வப்போது ஊதா நிறத்தில் பூத்து குலுங்கும் குறிஞ்சி மலர்களை கருத்தில் கொண்டு நீலகிரி என பெயர் சூட்டப்பட்டிருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. நீலகிரி மலை என்று அழைக்கப்படும் நீலமலையானது இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள ஒரு மலைத்தொடர் ஆகும். இந்த மலைத்தொடர் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ளது. நீலகிரி என்னும் மலையினாலேயே இந்த மாவட்டம் நீலகிரி என பெயர் பெற்றது. இது மலைகளின் ராணி என்றும் அழைக்கப்படுகிறது. நீலகிரி மலைகள், அதாவது நீல மலைகள் என்பது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் குறிஞ்சி அல்லது நீல குறிஞ்சி நீல மலர்களால் அவற்றின் பெயரை பெற்றது. நீலகிரி அல்லது நீலமலை என்று அழைக்கப்படும் இது நீல் என்றால் நீலம் மற்றும் கிரி என்றால் மலை. மலையானது அங்கு விளையும் ஒரு குறிப்பிட்ட வகை பூக்களுக்கு பெயர் பெற்றது. மலரின் பெயர் குறிஞ்சி. இது நீல நிறத்தில் இருக்கும். எனவே இது வெளிப்படையாக உள்ளூர் மக்களால் நீலா குறிஞ்சி என்று அழைக்கப்படுகிறது.